அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் மதுரை ஆட்சியரை நெருக்க வைத்தது நியாயமா என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கேள்வி எழுப்பி உள்ளார் இன்ப நிதியும் ரெண்டு பேரும் அவங்களோட இப்படி கலெக்டர் நியாயமா நம்ம சங்கீத கலெக்டர் பொறுத்தவரை பேட்டி கொடுத்தாங்க அவங்க என்ன எது கொடுப்பாங்க சொல்லுங்க ஏத்து கொடுத்தா அடுத்தது தான் இருப்பாங்க கலெக்டர்ந்து தூக்கிடுவாங்க தூக்கு கிடையாது அதில் அதில் தான் தூக்கி விடுவாங்க அவங்க அதனால அந்த அம்மா வந்து ஃபுல்லாக தெரியும் அதை மனசை பிடிக்கிட்டு அவங்க வெளில வந்து பேட்டி கொடுத்தாங்க அது வேறு விஷயம் அது அதனால் அது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஒரு அமைச்சர் இந்த அமைச்சர் இன்னும்போது அதுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது மரபு இருக்குது மாண்புகள் இருக்குது அந்த மாண்புகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கான்ஸ்டியூஷனாக வந்து அவர் பதவி ஏற்றுகிறார் துணை முதலமைச்சர் அவருக்கு சால்வ் பண்ணிக்கிறீங்க